ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குவிக்காக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் டைமில் எந்த வித டென்ஷனும் இல்லாமல் டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்மளுக்கு புதினா வேணும். இது வீட்டிலேயே வந்து புதினா இருந்ததுனால நான் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கிட்டேன். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மி தான், அதனால நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போது ஃப்ரெஷ்ஷாக அந்த புதினாவை பறிச்சுக்கிட்டு நம்ம இதை க்ளீன் பண்ணி வச்சுக்க போகிறோம். இது கூட ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு மசாலான்னு பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, நல்லா மைல்டாக இருக்கும் இந்த ரைஸ் வந்து சாப்பிட்றதுக்கும். குழந்தைங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு கூட காரத்துக்காக நம்ம ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்துக்க போகிறோம். இந்த ரைஸ்க்கு நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல காரத்துக்கு, அதனால ஒரு 4 பச்சை மிளகாய் கரெக்டாக இருக்கும். நான் 2 அழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதையுமே இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கிள்ளி வச்சுருக்க இந்த புதினாவை இந்த மாதிரி நல்லா அலசிக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரெண்டுத்தையுமே நல்லா வந்து தண்ணியில் அலசிட்டு இது கூடவே நம்ம சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது பார்க்கவே கலர்ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டெம்டிங்காக இருக்கும். உடம்புக்குமே ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான ஒரு ரைஸ் தான். இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 2-3 லவங்கம் மட்டும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது இதுக்கு தேவையான அரிசி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இல்லைன்னா நார்மல் நம்ம சாப்பாட்டு அரிசியிலுமே செய்யலாம். ஒரு 2 அழாக்கு அரிசி எடுத்து கழுவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். ஒரு குக்கர் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதில் கூடவே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு வந்து புதினா, கொத்தமல்லி, கொஞ்சமாக சோம்பு, 2 லவங்கம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, அவ்வளோதான். வேறு எதுவுமே இதுக்கு நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இப்போது ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். நான் எண்ணெயில் கூட எந்த மசாலாவோ ஸ்பைசஸோ நான் சேர்க்கலை. வெங்காயம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிடலாம். இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் டக்குன்னு வந்து காலையில் டைம் ஆகிடுச்சு, எதுவும் செய்ய முடியலேன்னு நினைக்க வேண்டாம். இந்த ரைஸை வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
அதையுமே நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம்ல அரிசியில், அதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியே நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியுமே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா இதில் வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்து பண்ணலாம், நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி, கேரட், பீன்ஸ் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து எதுவுமே சேர்க்காம சிம்பிளாக அப்படியே பண்ணுறேன். இப்போ உப்பு, இந்த மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்துட்டு தண்ணியும் விட்டுட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது நம்ம இந்த அரிசியுமே இதில் சேர்த்துக்க போகிறோம். பாஸ்மதி ரைஸாக இருந்தால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ஃப்ளேவருமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரிசி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்ட்டு. இருந்ததுன்னா குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் கரெக்டாக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான நமக்கு ஒரு க்ரீன் ரைஸ் ரெடி ஆகிடும். இது சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க க்ரீன் ரைஸ்ன்னு சொல்லிட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக ஆவி பறக்க ரெடி ஆகிடுச்சு. நல்லா வந்து உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம். இது கூட நீங்கள் சைட் டிஷ்க்கு வந்து ஆனியன் ரைத்தா மட்டும் வச்சா கூட போதும், நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே பேக் பண்ணி கொடுத்துடலாம், இல்லை சர்வ் பண்ணிடலாம் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், அதோட டெக்ஸ்சர், கலரு, டேஸ்ட் எல்லாமே வந்து நல்லா வந்திருந்தது. இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.